Hi guys, good morning. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். நேற்று கிரவுண்டுக்கு போகாம ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை காஞ்சனகிரி மலைக்கு போகலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற வழியில் கல்மேல் குப்பம் சொல்லி ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் எல்லா நண்பர்கள்லாம் வணங்கிட்டு அப்படியே நாங்கள் அந்த போயின்னு இருந்தோம். போகிற வழியிலலாம் ஒரு இயற்கையான வயல் வழிகள்லாம் பார்த்து ரசிச்சுட்டு போயிருந்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. போகிற வழியில் இந்த சாமந்தி பூ, இந்த பூவெல்லாம் செடிங்கெல்லாம் வச்சிருந்தாங்க. அதில் ரசிச்சுன்னு ஒரு இயற்கை காத்தோடு சிறப்பாக போயிருந்தோம். போய் சேர்ந்தோடனே காஞ்சனகிரி மலை நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் அங்கேருந்து மலை மேலே ஏறணும். ஸோ என்னால் அது ஏற முடியல, கஷ்டமாக இருக்கு சொன்னால் கூட பாலா சார் என்ன சொன்னார், இல்லை வாங்க நீங்கள் கூடவே வந்து ஆகணும் சொன்னார். கஷ்டப்பட்டு எல்லாருடைய நண்பர்களும் ஊக்கம் கொடுத்தனால க- கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணிலேருந்து நாங்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏறி ஏறணும்னா அங்கே பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, ஜோதிஷ் லிங்கேஸ்வரர் சொல்லி கோயில் இருக்குது. அங்கே நம்ம நண்பர்கள்லாம் சேர்ந்து தரிசனம் பண்ணாங்க. போகிற வழியிலலாம் ஒரு நல்ல நல்ல ஃபன் பண்ணின்னு போனோம். அங்கே சுண்டல் எடுத்துன்னு போனோம், வாழைப்பழம் எடுத்துன்னு போனோம். அங்கே இருக்க வனவிலங்குகளுக்கெல்லாம் நாங்கள் அந்த வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்து பிஸ்கெட்டெல்லாம் கொடுத்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த இயற்கையை ரசிச்சிருந்தோம். மலை மேலே அவ்வளோ அருமையாக இருந்தது. க- என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கணும். நண்பர்கள் கூட நம்ம சினிமா தேட்டருக்கு போகிறது, மஹால் போகிறது, இந்த மாதிரி ஒரு இயற்கையான இடத்துக்கு நம்ம வரதப்போ ஒரு நல்ல நம்மளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது, ஒரு மன அழுத்தம் குறையுது, நல்லா ஃபன் பண்ணோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அங்கே இருக்கிற வனவிலங்கு கூட சேர்ந்து நாங்களும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்ஜாய் பண்ணோம் ரொம்ப. அதுதான் வேணும் மகிழ்ச்சி நம்மளுக்கு. வேற என்ன வேணும்? பணம் எவ்வளோனா எப்படின்னா சம்பாதிச்சிடலாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி நம்மளுக்கு சேவை வேற. நான் கண்டிப்பாக நீங்கள் வாழ்நாளில் ஒரு நாள்னா எப்படின்னா இந்த மாதிரி வாரம் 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 இந்த மாதிரி அவுட்டோர் போயிடுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும். என் கூட வந்த நண்பர்களும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அஹ் அப்புறமா அங்கே இது அங்கே இருக்க கோயிலில் நாங்கள் சின்ன சின்ன தரிசனம் பண்ணிட்டு மரக்கன்றுகள் நட்டுட்டு அப்படியே வ- வண்டியில் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறது இதுதான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சொல்லி நேற்று தான் உணர வச்சார் பாலா சார். அந்த பாலா சாருக்கு தான் சொல்லணும். ஏன்னா இந்த டீமை உருவாக்குனது தான் பாலா சார் தான். பாலா சார் சொல்லி நாங்கள் எல்லாம் கிளம்பி அந்த கு- அங்கேருந்து வந்துட்டோம். வர வழியில் நாஷ்டாலாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோ என்ஜாய்மெண்ட்னா அவ்வளோ என்ஜாய்மெண்ட். நீங்கள் பார்க்குற இந்த வயல்வெளியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் அடுத்த முறை ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு அப்டேட் பண்ணுங்கள். நன்றி, பா.